Water Apple அல்லது ஜம்பு பழம் என அழைக்கப்படும் இந்த பழம் இந்தியாவின் பல பகுதிகளில், குறிப்பாக தென்னிந்திய மாநிலங்களில் பரவலாக அறியப்பட்ட ஒன்று. இதற்கு rose apple, Java apple, wax apple என்ற பெயர்களும் உண்டு. இப்பழம் தனது தனித்துவமான சுவை, அதிக நீர் உள்ளடக்கம் மற்றும் உடல் குளிர்ச்சியளிக்கும் தன்மை காரணமாக மிகவும் பிரபலமாக உள்ளது. பழம் சிவப்பாகவோ, இளஞ்சிவப்பாகவோ, பச்சையாகவோ இருக்கும். பொதுவாக கிண்ண வடிவத்தில் இருக்கும் இந்த பழம் இனிப்பு, சற்று துவர்ப்பு கலந்து இருக்கும். இதனை சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடுகின்றனர். ஜம்பு பழம் ஆரோக்கிய நன்மைகள் பல கொண்டது. இதன் முக்கிய அம்சம் அதிக அளவு நீர் சத்தும் குறைந்த அளவு கலோரி இருப்பதுமே. அதனால் உடல் எடை குறைக்க விரும்புபவர்களுக்கு இது சிறந்த பழமாகும். இதில் vitamin A, vitamin C, calcium, potassium, இரும்பு, பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் அடங்கியுள்ளன. இதனைத் தொடர்ந்து உட்கொள்வதால் உடல் ஈரப்பதம் குறைவதில்லை, குறிப்பாக வெயில் காலங்களில் நீரிழப்பு ஏற்படாமல் தடுக்கும். குழந்தைகளுக்கு இதனை வழங்கினால் ஜலதோஷம், காய்ச்சல் போன்றவை குறைவாக வரும். மேலும் இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மைகள் உடலை நோய் எதிர்ப்பு சக்தி மிகுந்ததாக மாற்றுகின்றன. விவசாய ரீதியாக Water Apple சாகுபடி செய்வது மிகவும் எளிது. இது வெப்பமண்டல பகுதிகளுக்கு ஏற்றதாக இருப்பதால் இந்தியாவில் பெரும்பாலான நிலங்களில் வளரக்கூடியது. அதிக மழை பெறும் பகுதிகள் மற்றும் நல்ல வடிகால் கொண்ட மண்ணில் சிறப்பாக வளரும். விதை மூலமாகவும் கிராஃப்டட் சாப்லிங்ஸ் மூலமாகவும் வளர்க்கலாம். விதையிலிருந்து பெறப்படும் செடிகள் தாமதமாக பழமிடும். ஆனால் கிராஃப்ட் செய்யப்பட்ட கன்றுகள் மூன்று முதல் நான்கு ஆண்டுகளுக்குள் பழம் தரத் தொடங்கும். மரங்கள் அதிக உயரம் வரை வளரக்கூடியவை, சில சமயம் பத்து முதல் பதினைந்து மீட்டர் உயரம் வரை செல்லும். பாசனம் அவசியமானது. குறிப்பாக தொடக்கத்தில் வாரத்திற்கு ஒரு முறை பாசனம் செய்தால் வளர்ச்சி நல்லது. வளர்ந்த பிறகு மழைக்காலத்தில் அதிக பாசனம் தேவையில்லை. வறட்சி காலங்களில் பத்து முதல் பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை பாசனம் செய்வது போதுமானது. பசளம், நேம்கேக், சுண்ணாம்பு போன்றவை குழியில் போட்டு நடவு செய்தால் வேர் வளர்ச்சி வலுப்படும். ஒவ்வொரு ஆண்டும் பசளையும் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் போன்ற உரங்களையும் சரியான அளவில் கொடுக்க வேண்டும். மரங்கள் நன்கு வளர்ந்த பின் வசந்த காலத்திலும் கோடை தொடக்கத்திலும் மலர்கள் காய்க்கும். மலர்கள் வெள்ளை நிறத்தில் மணம் வீசக்கூடியதாக இருக்கும். அதன் பின் இரண்டு முதல் மூன்று மாதங்களில் பழம் உருவாகும். ஒரு மரம் ஆண்டுக்கு நூற்றுக்கணக்கான பழங்களை தரக்கூடியது.
பழங்கள் பூரணமாக பழுத்த பிறகுதான் அறுவடை செய்ய வேண்டும். அறுவடை செய்த பிறகு இப்பழத்தின் வாழ்நாள் குறைவாக இருப்பதால் உடனடியாக சந்தைக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். வாட்டர் ஆப்பிள் பழம் நேரடியாக சாப்பிடுவதற்கு ஏற்றது. அதோடு ஜூஸ், ஜாம், ஜெல்லி, பானங்கள் தயாரிக்கவும் பயன்படுகிறது. சில இடங்களில் இதனை சட்னி, ஊறுகாய் போன்றவைகளிலும் பயன்படுத்துகிறார்கள். பழத்தில் இருக்கும் இயற்கை இனிப்பு, அதிக நீர் சத்து காரணமாக கோடைக்காலத்தில் ஜூஸ் விற்பனைக்கும் இது அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. மருத்துவ குணங்களும் அதிகம். நீர் சத்து மிகுந்ததால் உடல் சூட்டை தணிக்கும். காய்ச்சல் குறைக்க, தொண்டை வலி குறைக்க, ஜீரண சக்தியை மேம்படுத்த, வாய்வாசனை நீக்க, தோல் ஆரோக்கியம் காக்க இதனை சாப்பிட பரிந்துரைக்கப்படுகிறது. சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு கூட தகுந்த அளவில் எடுத்துக்கொள்ளலாம். ஏனெனில் பழத்தில் உள்ள இயற்கை சர்க்கரை உடலில் விரைவில் கரையும். சந்தை ரீதியாக வாட்டர் ஆப்பிள் பழத்திற்கு எப்போதும் தேவை உள்ளது. குறிப்பாக நகரப் பகுதிகளில் ஜூஸ் கடைகள், ஹோட்டல்கள், ரிசார்ட்கள் போன்றவற்றில் இதற்கு அதிக கேள்வி உள்ளது. பழத்தின் நிறம் அழகாக இருப்பதால் விற்பனைக்கும் ஆர்வத்தை தூண்டும். அதிக முதலீடு இல்லாமல் சிறிய நிலப்பரப்பில் கூட வளர்க்கக்கூடிய பயிராக இது திகழ்கிறது. இவ்வாறு வாட்டர் ஆப்பிள் அல்லது ஜம்போ பழம் சுவையாகவும் ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்ததாகவும் விவசாய ரீதியாக லாபகரமாகவும் உள்ளது. எளிதாக வளர்த்துக் கொள்ள முடியும் என்பதால் இது சிறு விவசாயிகளுக்கும் வீட்டுத் தோட்டத்திற்கும் வணிகத் தோட்டங்களுக்கும் ஏற்றது. இனிமையான சுவை, அதிக நீர் உள்ளடக்கம், உடலுக்கு குளிர்ச்சி அளிக்கும் தன்மை ஆகிய காரணங்களால் நீர் ஆப்பிள் எப்போதும் மக்களின் விருப்பப் பழமாக திகழ்கிறது.